அண்ணே அண்ணே அண்ணா கொஞ்சம் கொஞ்சம்.
முபாரக்ண்ணே, அண்ணன் பின்னாடி நிற்கிறாங்க. முகமது பாய்.
தற்போது தற்போது குடும்பத்தின் சார்பில் மாவீரர் பழனி பாபா அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
Hello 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 hello.
Palani Baba அவர்கள்
ஷஹீதாக்கப்பட்ட தினத்தில் அவர் முன்பு வந்து அவருக்காக இறைவனிடத்திலே அவருடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமையவும் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவருக்காக துவா ஏன் செய்ய வேண்டும் என்றால், இந்த சமூகத்தை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் கொத்தடிமைத்தனமாக வைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் இந்த இஸ்லாமிய சமூகம் விரண்டெழுத வேண்டும், சமூக அரசியலை பின்பற்ற வேண்டும், இந்த மக்கள் அனைவரும் மேம்பட வேண்டும் என மிக உறுதியாகவும் எதிரிகளுக்கு மத்தியில் சொம்ம சொப்பனமாகவும் திகழ்ந்தவர் பழனி பாபா அவர்கள். நம்மளுடைய வயதுக்கு அவரை பற்றின பெரிதளவு தெரியாமல் இருந்தாலும் அவருடைய வரலாறு இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் இல்லை, உலகம் இருக்கும் வரை, இந்த உலகம் அழியும் வரை அவருடைய வரலாறு கண்டிப்பாக நிலைத்திருக்கும். அவருடைய பணிகளில் மிகப்பெரிய சிறந்த பணியாக இருந்தது. அவர் முதலில் ஜிஹாத் கமிட்டியை ஆரம்பித்து அவர் பயணித்து இஸ்லாமியர்களை ஒன்றிணைத்த போது ஏற்படாத ஆபத்து, பல்வேறுபட்ட சமூகத்தை ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு சமூக நல்லிணக்க எழுச்சியை உண்டாக்க வேண்டும், அரசியலில் அனைத்து சமூகமும் பங்கு பெற வேண்டும் என முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது படுகொலை செய்யப்பட்டார். அது ஒன்றும் அவர் எதிர்பாராத விஷயம் அல்ல. பல மேடைகளில் அவர் பேசியது என்னவென்றால், எதிரிகளால் நான் கண்டிப்பாக ஒரு நாள் கொல்லப்படுவேன், ஒரு காலம் வரும், என்னுடைய கபரிடத்திற்கு வந்து அன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்னை நினைவு கூறுவார்கள் என்று முன்கூட்டியே சொல்லி வைத்து சென்றவர் பழனி பாபா அவர்கள். அதே போன்றைய நிகழ்வு தற்போது நடந்து வருகிறது. அவருக்காக மறுமை வாழ்க்கை சிறப்பாக இருக்க அவருக்காக நாம் அனைவரும் இந்த இடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று அவர் விட்டு சென்ற பணியை நாம் எடுத்து செல்ல வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. அதற்கான ஒரு உறுதிமொழியை நாம் அவருடைய நினைவிடத்தில் வாசிக்க உள்ளோம். எல்லாரும் கையை மலரட்டும் மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், நெஞ்சில் சுமப்போம், நெஞ்சில் சுமப்போம், பழனி பாபாவின் தியாகத்தை நெஞ்சில் சுமப்போம், நெஞ்சில் சுமப்போம்,
நெஞ்சில் சுமப்போம், நெஞ்சில் சுமப்போம்.
பழனி பாபா தியாகத்தை,
பழனி பாபா தியாகத்தை
நெஞ்சில் சுமப்போம், நெஞ்சில் சுமப்போம்,
நெஞ்சில் சுமப்போம், நெஞ்சில் சுமப்போம்.
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
நல்லிணக்கத்தை கட்டி காப்போம்,
நல்லிணக்கத்தை கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
நல்லிணக்கத்தை கட்டி காப்போம்,
நல்லிணக்கத்தை கட்டி காப்போம்.
ஆதிக்கவாத சூழ்ச்சிகளை,
ஆதிக்கவாத சூழ்ச்சிகளை,
ஆதிக்கவாத சூழ்ச்சிகளை,
ஆதிக்கவாத சூழ்ச்சிகளை,
மக்கள் விரோத நடவடிக்கைகளை,
மக்கள் விரோத நடவடிக்கைகளை,
மக்கள் விரோத நடவடிக்கைகளை,
மக்கள் விரோத நடவடிக்கைகளை
ஜனநாயக வழியில் முறியடிப்போம்,
ஜனநாயக வழியில் முறியடிப்போம்,
ஜனநாயக வழியில் முறியடிப்போம்,
ஜனநாயக வழியில் முறியடிப்போம்.
பாபாவின் பரப்புரையை
பாபாவின் பரப்புரையை
தமிழ் நிலத்தில் வளர்த்திடுவோம்,
தமிழ் நிலத்தில் வளர்த்திடுவோம்.
பாபாவின் தியாகம் வெல்லட்டும்,
பாபாவின் தியாகம் வெல்லட்டும்.
சமூக நீதி மலரட்டும்,
சமூக நீதி மலரட்டும்.
பாபாவின் தியாகம் வெல்லட்டும்,
பாபாவின் தியாகம் வெல்லட்டும்.
சமூக நீதி மலரட்டும்,
சமூக நீதி மலரட்டும்.
பாபாவின் தியாகம் வெல்லட்டும்,
பாபாவின் தியாகம் வெல்லட்டும்.
சமூக நீதி மலரட்டும்,
சமூக நீதி மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
மனித நேயம் மலரட்டும்,
மனித நேயம் மலரட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்,
சமூக நீதி வெல்லட்டும்.
நன்றி. அனைவரும் அவருடைய மறுமை வாழ்விற்காக துவா செஞ்சுவிட்டு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். கனவுகளை நனவாக்க,
தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள்,
தம்பிகள் நாங்கள்,
தம்பிகள் நாங்கள்,
விரட்டி அடிப்போம்,
ஒரு கையில அந்த கையை இந்த கையை
பழனி பாபா மாணவர் நாங்கள், பழனி பாபா மாணவர் நாங்கள்,
பழனி பாபா மாணவர் நாங்கள்.
பாசிச சக்திகளை,
பாசிச சக்திகளை,
பாசிச சக்திகளை,
பாசிச சக்திகளை.
சரி தம்பிகள் நாங்கள்,
சரி தம்பிகள் நாங்கள்,
சரி தம்பிகள் நாங்கள்,
சரி தம்பிகள் நாங்கள்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். புரட்சியாளர் கண்ட கனவை, புரட்சியாளர் கண்ட கனவை வென்றெடுக்க உறுதி ஏற்போம், வென்றெடுக்க உறுதி ஏற்போம். வெல்லட்டும், வெல்லட்டும். அல்லாஹ் அக்பர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவர்
அன்பிற்கினிய தோழர்களே, மகத்தான தலைவர் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுடைய இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி, உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இங்கே நடைபெறுகிறது. எங்கள் பின்னாலே நீங்கள் அணிவகுத்து வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைக்கிறேன். இந்த நிகழ்விலே நம்மோடு என்றென்றும் நமக்கு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் உறுப்பினர் தனியரசு இருக்கிறார். அதேபோல் நம்மோடு இணைந்தே பயணிக்கிற தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தலைவர் அன்பு சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் இருக்கிறார். இவர்கள் எல்லோரும் நிச்சயமாக இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே மட்டுமல்ல, என்றைக்கும் நம்மோடு கரம் கோர்த்து பயணிப்பவர்கள்.